மகாபலி கங்கை உள்ளிட்ட பிரதான கங்கைகளின் நீர்மட்டம் அதிகரித்து செல்கிறது. அதனால் அதனை அண்மித்த பகுதியில் வாழும் மக்கள் அவதானமாக செயற்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
களனி கங்கையின் நீர்மட்டம் இன்று காலை 5.4 அடியாக காணப்பட்டதுடன் மாலை வேளையில் அது 6.2 அடியாக அதிகரித்துள்ளது. இதனால் களனி கங்கையை அண்மித்த பகுதியில் பல வீடுகள் நீரில் மூழ்கியுள்ளன. களுகங்கை பெருக்கெடுத்துள்ளதுடன் நில்வளாங்கங்கையின் நீர்மட்டமும் அதிகரித்துள்ளது. பொல்கொலையில் 4 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. யானோயாவும் பெருக்கெடுத்துள்ளது. களுகங்கையின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளமையினால் அதனை அண்மித்த பகுதியில் உள்ள மக்களை அவதானமாக இருக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் மல்வத்தோயாவின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளமையினால் சில பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. தெதுரோயாவின் 7 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. விமல சுரேந்திர நீர்த்தேக்கத்தின் 3 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. பொலன்னறுவையில் குளங்கள் பெருக்கெடுத்துள்ளன. புத்தளம் தப்பூவாவியின் 20 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன.